வணக்கம் நண்பர்களே. இன்றைய தலைப்பு ஸ்ரீ ஜடாரியை பற்றிய பதிவுகள். பெருமாள் கோவில்களில் பக்தர்களுக்கு துளசி தீர்த்தம் கொடுத்து சிரசில் சடாரியை வைத்து அருளாசி வழங்குவது உண்டு. ஒரு குழந்தையை தாயின் கருப்பையிலிருந்து வெளியே தள்ளி இவ்வுலக மாயையில் ஆழ்த்துகின்ற ஒரு வகை வீரிய வாயுவிற்கு சடம் என்று பெயர். வைணவ பக்தியில் சிறந்து விளங்கிய 12 ஆழ்வார்களுள் ஒருவர் நம்மாழ்வார். 4 வேதங்களையே தீந்தமிழில் பாடியதால் வேதம் தமிழ் செய்த மாறன் என்று புகழப்படுகிறார். இவர் தமிழ்நாட்டில் தூத்துக்குடி மாவட்டம் ஆழ்வார் திருநகரியில் பிறந்தவர். நம்மாழ்வார்களில் களிப்பிறந்த 43வது நாளில் காரியார் மற்றும் உடையநங்கைக்கு மகனாக பிறந்தார். உலக வழக்கப்படி குழந்தை பிறந்தவுடன் அழும். ஆனால் இவரோ இவை எவற்றையும் செய்யாமல் உலக இயற்கைக்கு மாறாக இருந்தார். எனவே அவரை மாறன் என்று அழைத்தனர். ஒவ்வொரு உயிரினமும் இந்நில உலகில் பிறக்கும் பொழுது அதன் உச்சந்தலையில் முதன் முதலாக இந்நில உலகுக்கு காற்றுப்படும். இக்காற்று பட்டவுடன் அக்குழந்தைக்கு முன்ஜென்ம நினைவுகள் மறக்கும். மீண்டும் இந்நில உலக மாயையில் சிக்கிக்கொள்ளும் என்பது ஐதீகம். மாயையை உருவாக்கும் சடம் என்னும் இக்காற்று உச்சந்தலையில் படுவதாலேயே குழந்தைகள் பிறந்தவுடன் அழுகின்றன என்று சொல்லப்படுகிறது. ஜடவாயுவின் சேர்க்கையினாலோ நம் மனதில் பக்தியில் ஈடுபடுவதில்லை. ஆனால் விஸ்வக்சேனரின் அம்சமாக பிறந்த நம்மாழ்வார் தம் தாயின் கருப்பையில் இருக்கும்போதே தம்மை சேர வந்த அந்த சடம் என்னும் இக்காற்றை கோபமாக முறைத்ததால் சடகோபன் என்று அழைக்கப்படுகிறார். பிறவிச் சூழலில் இருந்து விடுதலை பெற்றதால் பரந்தாமனையே நினைத்து வாழ்ந்து வந்தார். இவரை திருமாலின் திருவடி அம்சம் என்று கூறுவதுண்டு. அதனால் பெருமாள் சன்னதியில் பெருமாளின் திருவடியில் இருப்பதும் சடகோபம், அதாவது சடாரி என்று பெயர் பெறுகிறது. சடாரியை தலையில் தாங்கினால் நம் மனம் பந்தபாசங்கள் நீங்க பெற்று பக்தியில் திளைக்கும் என்பது ஐதீகம்.
சடம் கூட்டல் ஹரி, அதாவது சடாரி என்று அழைக்கப்படுகிறது. ஆகவே சடாரி எனப்படும் நம்மாழ்வாரையே பெருமாளின் திருப்பாதங்களாக பாவித்து பக்தர்களுக்கு சடாரி சார்த்தப்படுகிறது. எனவேதான் சடாரி நம் தலையில் வழுக்கும்போது பேரானந்தம் நம் மனதில் ஏற்படுகிறது. சடாரி வைக்கும் பொழுது பணிந்து புருவங்களுக்கு நடுவில் வலக்கை நடுவிரல் வைத்து நாசி வாய்ப்பொத்தி குனிந்து பெருமாளின் திருப்பாதத்தினை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இன்று சடாரியை பற்றிய அரிய தகவல்களை நாம் பார்த்தோம். மீண்டும் மற்ற சுவாரஸ்யமான தகவல்களுடன் உங்களை சந்திப்போம். ஓம் நமோ நாராயணாய. நன்றி.